ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருடைய வீடுகள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விலங்கினுடைய உருவ சிலையோ ஃபோட்டோவோ வைத்திருப்பது நமக்கு செல்வ கடாட்சத்தை எப்பொழுதுமே கொடுக்கும் அப்படிங்கிறதான். அது வேற ஒன்றும் கிடையாது, பார்த்தீங்கன்னா யானை தான். யானையை வீட்டில் எந்த திசையில் வைத்தால் செல்வம் கொளிக்கும் என்பதை பற்றி தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து, ராஜாக்கள் காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா யானையை எப்பொழுதுமே அந்த முன்புறத்துலேயுமே கிழக்கு பார்த்தவாறு செதுக்கி வச்சுருப்பாங்க அந்த சிலையை. அது மிகவும் பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை கொடுக்கக்கூடியது. எதற்காக இப்படி யானை சிலையை கிழக்கு பார்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரு சின்ன கதையுமே இருக்குது. தேவலோகத்தில் இந்திரன் தன் மகளான தெய்வானையை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கின்றார். அப்போது தன்னிடம் இருக்கும் செல்வ வளங்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா தன் மகளுக்கு சீர்வரிசையாக கொடுத்து சந்தோஷமாக திருமணத்தை நடத்தி முடித்து வைப்பார் இந்திரன். ஆனால் தெய்வானையின் முகம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வாட்டமாக இருக்குது அந்த நேரத்திலிருந்து. என்னவென்று முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தெய்வானையை பார்த்து கேட்டபோது, என்னுடைய அப்பா எல்லா செல்வ வளத்தையும் எனக்கே சீர்வரிசையாக கொடுத்து விட்டார். இப்போது அவரிடம் எந்த செல்வ வளமுமே இல்லை. அதனால் மனம் வருத்தம் கொள்வதாக தெய்வானை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானிடம் சொல்லுவாங்க. மனைவி மனசு கஷ்டப்பட்டா முருகப்பெருமானின் மனசு தாங்குமா? உடனே என்ன பண்ணுறாரு இந்திரன், தன்னுடைய மகளுக்கு தன்னிடம் இருந்த ஐராவத யானையுமே அவருடைய வாகனமாக வைத்திருந்தார் பார்த்தீங்களா. பாற்கடலை கடையும் போது வெளிவந்த அந்த ஐராவத யானையை தான் இந்திரன் என்ன பண்ணுவார், வாகனமாக வைத்திருப்பார். அதையுமே பார்த்தீங்கன்னா சீர்வரிசையாக கொடுத்துருவார். உடனே என்ன பண்ணுவார் முருகப்பெருமான், அந்த ஐராவத யானையை அப்படியே கிழக்கு பார்த்தவாறு திருப்பி நிறுத்தி வைப்பார். அந்த யானையின் தும்பிக்கை வழியாக பார்த்தீங்கன்னா இந்திரனுக்கு நிறைய செல்வ வளங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். தெய்வானையின் முகம் பார்த்தீங்கன்னா மனம் குளிர்ந்து விடும். கதையை படிக்கும் போதே உங்களுக்கு புரிந்திருக்கும் யானையை நம்ம எந்த திசையில் நோக்கி வைக்க வேண்டும் என்று. அதோட பரிகாரம் பார்த்தீங்கன்னா முடிந்து விடவில்லை. எப்படிப்பட்ட யானையை நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொண்டு வாங்கினால்தான் அந்த பலனானது நமக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதை பற்றின விரிவான நம்ம ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யானைக்கு இன்னொரு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தன்னுடைய கோபத்தால் சூலாயுதத்தை எய்து தன்னுடைய மகனான கணேசனை தலையை கொய்திருவார். அதற்கு ஈடாக பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த தலையும் கிடைக்காதனால யானையோட தலையை வைப்பார். இதன் மூலியமாகவும் பார்த்தீங்கன்னா யானைக்கு ஒரு பெருமை உண்டு. நம்ம வீட்டில் எந்த வகையான இந்த யானையுடைய புகைப்படத்தையோ இல்லை யானையுடைய சிலையோ வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா தும்பிக்கை மேல் பக்கமாக தூக்கி இருக்கும் யானையை தான் ஐராவத யானை என்று சொல்வார்கள். அந்த யானையை ஒற்றை யானையாகவும் நம்ம வாங்கக்கூடாது, இரண்டு ஜோடியாக வாங்கிக்கோங்க.
ஜோடியான யானை என்றால் ஒட்டி இருக்கக்கூடாது, தனித்தனியாக யானைகளாகத்தான் இருக்க வேண்டும். இந்த இரண்டு யானைகளையும் பார்த்தீங்கன்னா வாங்க வேண்டும். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அரண்மனையிலே கூட சரி, இல்லை கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா இருபுறமும் அந்த வாசலுக்கு இருபுறமுமே பார்த்தீங்கன்னா யானை சிலையை வைத்திருப்பாங்க. இப்படித்தான் பார்த்தீங்கன்னா தும்பிக்கை தூக்குனது போல் நம்ம வாங்கி வைக்க வேண்டும். இரண்டு யானைகளாக வீட்டில் வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்தது. தும்பிக்கையை மேலே பார்த்தபடி இருக்கக்கூடிய இரண்டு யானைகளை வாங்கி அந்த தும்பிக்கையானது கிழக்கு பக்கத்தை பார்த்தவாறு இரண்டு யானைகளையுமே நம்ம வைத்து விட வேண்டும். எந்த நிறத்தில் எந்த சைஸில் உங்களுக்கு எது தோதுவோ பார்த்தீங்கன்னா அதை அப்படி வாங்கிக்கலாம். ஆனால் தும்பிக்கை மேலே தூக்குன மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம வாங்கி வைக்கணும். இல்லை நம்ம சிலை வாங்க முடியலைனாலும் பரவாயில்ல, அந்த ஃப்ரேம் போட்ட ஃபோட்டோ இல்லை சின்ன சீனரி அட்டையில் கூட பார்த்தீங்கன்னா யானை படம் இப்படி தும்பிக்கை தூக்குன மாதிரி இருந்தாலும் அந்த படத்தையும் நம்ம வாங்கி கிழக்கு நோக்கியவாறு மாற்றி வைக்கலாம். பூஜை அறை, வரவேற்பறை, இப்படி பெட்ரூமு என்று எந்த இடத்துல வேணாலும் பார்த்தீங்கன்னா இவ்வாறான யானை புகைப்படத்தையோ யானை சிலையோ நம்ம வாங்கி வைக்கலாம். அதில் தவறே கிடையாது. உங்களுக்கு யானை பொம்மை வரைய தெரியும், இதே போல் தும்பிக்கை தூக்கியபடி யானை பொம்மை வரைந்து கூட வீட்டில் மாட்டி வைக்கலாம், தவறு கிடையாது. மேலே சொன்னால் பார்த்தீங்கன்னா கதையின் அடிப்படையில் நம்பி உங்களுக்கும் இந்திரனை போல செல்வ வளம் கிடைக்கும் என்று நம்பி இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு செய்தாலே நிச்சயம் உங்கள் வீட்டிலையும் செல்வ வளமானது கொளிக்கும் அப்படிங்கிறதா நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. நம்ம வீட்டில் ஹாலில் மாட்டி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிற்கு யார் வந்தாலுமே எதிர்மனை தன்மைகளோடு எந்த ஒரு எதிர்வினைகளோடு வந்தாலுமே அவர்களுடைய எதிர்வினை கண்திருஷ்டிகளுமே நம் மீது படாத மாதிரி இந்த யானை சிலையோ பொம்மையோ பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மை வழங்கக்கூடியதாக இருக்கும். அத்தகைய மாபெரும் சக்தி வாய்ந்த இந்த யானை பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி அம்சமாகவும் விளங்குகிறது. கஜம் எனப்படும் யானை கஜலட்சுமி தேவியின் வாகனமாகவும் விளங்குகிறது. கஜலட்சுமி படத்தில் பார்த்தீங்கன்னா இருபுறமுமே யானை தண்ணீர் ஊற்றுவது போல அமைக்கப்பட்டிருக்கும். இந்த படம் ஒன்றையும் பீரோவில் ஒட்டி வைத்தால் பீரோ நிறைய பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வ வளமானது நகையும் செல்வமும் சேரும் என்பது தாந்திரீக ஒரு பரிகாரம். யானைக்கும் மனிதர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பார்ந்த தொடர்பு இருக்கின்றது. அது சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் பயன்படுத்துவாங்க, சில பேர் தீய வழிகளில் யானைகளை கொண்டு சென்று இதனால் யானைக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அந்த மதம் பிடிப்பது போன்ற விஷயங்கள் ஏற்படும். நம்ம எவ்வாறு அதை நம்ம இது பண்ணுறோமோ அது பாட்டுக்கு இருந்ததுன்னா நம்ம நம்ம ஒன்றுமே செய்யக்கூடாது. தேவையில்லாமல் அது துன்புறுத்துவது, சீண்டுவது, இந்த செயல்களில் ஈடுபடும் பொழுது தான் யானை பார்த்தீங்கன்னா கோபத்தில் நம்மளை விரட்டிட்டு நம்மளை அடிக்கும் அப்படிங்கிறது.
அதனால் அந்த ஜீவன்கள் எப்பொழுதுமே அன்பான முறையில் நம்ம அன்பாக பழகும் பொழுது அதுவுமே அன்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். தேவையில்லாமல் அதை சீண்டுவது, தேவையில்லாமல் துன்புறுத்துவது அப்படிங்கிற விஷயங்களை ஈடுபடும் பொழுது அது ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்குள்ளாகி அது அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பொழுதுமே இவ்வாறான ஜீவன்கள், வாயிலா ஜீவன்கள் எதுவாக இருந்தாலுமே அது கூட அன்பாக பழகுகின்ற அந்த மனப்பான்மையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இப்படி நிறைய சிறப்புகள் வாய்ந்த இந்த யானையுடைய புகைப்படத்தை நம்ம வீட்டில் வைத்திருப்பது நிறைய பலன்களை நமக்கு கொடுக்கும். அதைவிட யானை சிலைகள் பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு அருகில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானது. எனவே பூஜை அறையில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு முக்கிய பொருள்களில் யானை சிலையும் ஒன்று. உங்களால் முடிந்த அளவிற்கு மண் சிலையோ பொன் சிலையோ என்று எந்த உலோகங்களிலும் உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கி முறைப்படி உளமாற வழிபட்டு வாருங்கள். நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது அதற்குண்டான பலனானது நம்ம பார்த்திங்கன்னா கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. நீங்கள் நல்ல நல்ல புகைப்படங்களே வீட்டில் வாக்கி வாங்கி வைக்கும் பொழுது இவ்வாறான யானை புகைப்படம், ஏழு குதிரைகள் உள்ள புகைப்படம், இப்படி இவைகளே பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டில் உள்ள எதிர்மறைகளை நீக்கி நல்ல ஆற்றல்களை கொடுத்து நல்ல செயல்திறன் சிந்தனைகளை கொடுத்து நம்ம உழைப்பிற்கு பக்கபலமாக இருப்பவையாக இது விளங்கக்கூடியது. ஏன்னா இதை பார்க்கும் பொழுதே நம்ம மனதிற்கு ஒரு நல்ல எந்த ஒரு எதிர்வினைகள் நம்ம மேலே சூழ்ந்திருந்தாலுமே டக்குன்னு அது மாறி நல்ல சிந்தனை செயல்திறன்களை ஈடுபாடு செய்வதற்கு இது உதவும். இப்போ நம்ம வெளியே போகிறோம், இங்கே ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும், வீட்டில் வந்து அதையே சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ வீட்டில் சுற்றி இருக்க எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது நம்ம மைண்டை மாற்றுற அளவுக்கு இருந்தால் தான் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட முடியும். இப்போ இந்த யானையை பார்க்குறோம்னா ஒரு விதமான மகிழ்ச்சி நமக்கு ஏற்படும். அதற்காக தான் இதெல்லாம் சொல்வது. நம்மளுடைய நிலையை மாற்றி நம்ம செய்கின்ற செயல்களில் நல்ல ஒரு உந்து விசையை கிளப்பி அதற்கப்புறம் எப்படி நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற அந்த வழிவகை பாதைகளை இவ்வாறான விஷயங்கள் நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதான். நம்ம இப்போ அந்த அங்கே சொன்ன மாதிரி இப்போ முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஐராவத யானையை கிழக்கு நோக்கி வைத்தார். உடனே அந்த செல்வ பலமானது இந்திர பகவானுக்கு கிடைத்தது அப்படின்னு நம்ம வாங்கி வைக்கிறோம், எங்களுக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த கூற்றுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. நம்பிக்கையோடு நம்ம வாங்கி வைக்கணும். செய்கின்ற செயல்கள் மூலமாக நமக்கு பணம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான். யாருமே பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய இடத்துல பணக்காரங்களாக இருக்காங்களா, அவங்களுக்கு வானத்திலிருந்தோ இல்லை வேறு மூலியமாகவோ புதையலோ கிடச்சி அவங்க வருவது கிடையாது. அந்த வயதிலிருந்தே நல்ல ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி எந்த ஒரு கெட்ட பழக்கங்களுக்கும் அடிக்ட் ஆகாமல் நல்ல முறையில் இன்றளவு உயர்ந்திருக்காங்கன்னா அதற்கு காரணம் அவர் அவர்களுடைய உழைப்பு தான்.
திடீர்னு யாரோ பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கொட்டி கொடுத்து அவர்கள் அவ்வளோ பெருசாக வளரல. அதனால் நம்மளும் நல்ல நிலைக்கு போகணும்னா நமக்கு சுற்றி இருக்க சூழ்நிலை எல்லாமே சரியாக இருக்கும் பொழுது தான் நம்மளும் அந்த நிலைக்கு போக முடியும். அதற்கு நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். நம்ம பார்க்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயங்களை பூரா பார்த்திங்கன்னா நல்ல வகையாக நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அது நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் மைண்டில் ஸ்ட்ரெஸ்ஸோடைய எதிர்வினையோடையே நம்ம சுற்றும் பொழுது நம்ம செய்கிற வேலையிலையுமே ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அப்புறம் அடுத்தடுத்தும் நம்ம முன்னேற முடியாது. டெய்லி போகிறோம், வேலைக்கு போகிறோம், முடிச்சுட்டு வரோம், இப்படியே அந்த ரொட்டேஷன்லேயே தான் இருக்கும். அப்போ நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டு அதற்கப்புறம் நம்ம முயற்சி செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா அது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தவறாமல் இந்த யானை சிலையை நீங்கள் வாங்கி வைக்கிங்க. உங்களுடைய பூஜை அறையில் சிலையாக வாங்கி வைங்க. வீட்டு பெட்ரூம்லேயும் சரி ஹால்லையுமே ஃபோட்டோக்களாக இரண்டு யானைகள் சேர்ந்த மாதிரி வாங்கி வைங்க. வீட்டிற்கு வருபவர்களுக்கும் அது நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கும். உங்களுக்குமே எந்த ஒரு கோபத்தில் இருந்தாலுமே அதை சாந்தப்படுத்த இது உதவும். நம்பிக்கையோடு இதை வாங்கி வைங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.